cyclones இது ஒரு பெருச்சு புயல்னு சொல்லலாம். ரொம்பவே விநாசகரமா அபாயகரமா இருக்கும். இப்போ நம்ம சேட்டலைட் மூலம் புவிய நிலவரம் பாக்குறதுனால தான் இந்த புயல்கள் எங்க உருவாகுதுன்னு நமக்கு தெரியுது. இவை பொதுவா லோ பிரஷர் ஏரியால, அதாவது கம்மியான அழுத்தமுள்ள இடத்துல, சூடான கடல் பகுதிகள்ல தான் உருவாகும். முதல்ல ஒரு டிராபிக்கல் டிப்ரெஷனாக ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமா அது வலிமை பெறும், டிராபிக்கல் ஸ்டார்மாக மாறும். இப்போ இதுல காற்று வேகம் அதிகமா, அழுத்தம் இன்னும் குறைவா இருக்கும். ஒரு புயலோட காற்று வேகம் நூற்றி பதினெட்டு கிலோமீட்டர் பர் மணிய தாண்டுனா அதுக்கு தான் நாம சைக்ளோன்னு பேர் வைக்கிறோம். இந்த புயல் பார்த்தா ஒரு பெரிய மேகத்தட்டு மாதிரி இருக்கும். சுமாரா பத்து பதினைந்து கிலோமீட்டர் தூரம் மேல உயரம் இருக்கும். டேமீட்டரையோ ஆயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். இதுவே ஸ்டார்ம் கிளவுட்ஸை சுழற்சி மாதிரி சுற்றி சுற்றி குமிழி மாதிரி உருவாக்கும். இதுலயே ஒரு ஐ ஆஃப் the சைக்ளோன்னு சொல்றது இருக்கும். அதுவே ரொம்ப கம்மியான அழுத்தமுள்ள மையப்புள்ளி. இந்த ஐக்கு நடுவுல இருக்கிற காற்று வெளியே எங்கும் செல்ல முடியாது. ஆனா அந்த ஐக்கு சுத்தியில இருக்கிற காற்று ரொம்ப வலிமையா சுழலுது, மேல மேகத்துல ஏறி பிறகு பரவுது. சில சமயம் மேற்கே ஊதுற ட்ரேட் விண்ட்ஸ் புயலை நிலப்பரப்புக்கு கொண்டு வரும். அப்பதான் பெரிய சேதங்கள் நடக்கும். இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பர் மணிக்கு மேல் வேகமா ஊதுற காற்று கட்டிடங்களை தரைமட்டமாக்கும். மழையும் கடல் நீரும் சேர்ந்து வெள்ளமா ஆயிட்டும் ஆபத்தாயிடும். ஒவ்வொரு வருடமும் சைக்ளோன்னால உலகம் முழுக்க சராசரியா இருபதாயிரம் பேர் உயிரிழக்கிறாங்க. அதனாலதான் இந்த புயல்னு சொல்வதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்ல, ரொம்ப கவனமா இருக்கணும்.